வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட்ல முழுக்க முழுக்க பார்க்க போகிறது திருப்பதி லட்டை பற்றி தான். ஆனால் இந்த கான்டென்ட் முடிந்த பிற்பாடு இதையாப்பா சாப்பிட்டு இருந்த நேரமா, அதுவும் நன்னா இருக்கு நன்னா இருக்குன்னு பயங்கரமாக ருசிச்சு சாப்பிட்டோமே, அது இந்த லட்டு தானா அப்படின்னு பல பேர் அதிர்ச்சியாக அடையலாம். அப்பேற்பட்ட விஷயம். பொதுவாக அந்த திருப்பதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 19 லட்சம் பக்தர்கள் தரிசனம் பண்ணுவாங்க வந்து. அதே ஒரு மாதத்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த உண்டியல் வசூல் மட்டுமே ஒரு 111 கோடி ரூபாய் வரைக்கும் தொடங்க. இதே மாதிரி இப்போ மந்த்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 95 லட்சம் லட்டுகள் விற்று தீர்ந்துடும். ஒரு நாளைக்கு 3 லட்சத்தில் ஆரம்பிச்சு 4 லட்சம் வரைக்கும் லட்டுகளை தயாரிப்பாங்க. ஆனால் விற்று தீரதை பார்த்தீங்கன்னா மாதம் முழுக்க அந்த அளவுக்கு போய் நிற்குது. சில மாதங்களில் 1 கோடி லட்டுகள்னு டார்கெட்டில் அச்சீவ் பண்ணப்பட்டிருக்குங்க திருப்பதியில். இந்த லட்டில் முக்கியமான சில இன்க்ரீடியன்ஸ் இருக்குல்ல, அது சார்ந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, எண்ணெய், தண்ணி, ஏலக்காய், உலர் திராட்சை, கடலை மாவு, சர்க்கரை, கற்கண்டு, பால், முந்திரி, நெய். கடைசியில் வந்து நிற்கிது பாருங்க நெய். அங்கே தான் பெரிய பிரச்சனையே இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த நெய் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி சந்திரபாபு நாயுடு அவர்கள் இருக்காங்களே, சிஎம், ஆந்திராவோட சிஎம், அவரும் இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட லீடர் இருக்கார் பாருங்க, ஆந்திராவோட முன்னாள் சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி, அந்த ரெண்டு தரப்புக்கும் இடையில சம காரசார மோதல் போய்கிட்டு இருக்கு, வார்த்தை மோதல். பொதுவாக இந்த அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி ஆட்சி இழந்த பிற்பாடு இன்னொரு கட்சி ஆட்சியை பிடிச்சதும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுவாங்களே, அது ஊழல் சார்ந்தா இருக்கலாம், அவங்க பண்ண எல்லாமே தப்புன்னு சொல்லி முத்திர குத்தலாம், இது போல பெரிய லிஸ்ட்டே வரும். அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை சந்திரபாபு நாயுடு அவர்கள் சமீப காலமாக போட்டுக்கிட்டு இருக்காரு. இதில் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய நியூஸ் கவர் பண்ணியிருந்தோம். ஆனால் இது எல்லாத்தோடும் இது யூனிக்காக இருக்குங்க. என்ன சொல்கிறாப்புல, ஏப்பா ஜெகன்மோகன் ரெட்டி, இதுக்கு முன்னாடி ஆந்திரா ஆட்சி பண்ணீங்களே, திருப்பதி கோயிலில் வழங்கப்படுற பிரசாதமான லட்டுல மாட்டோட கொழுப்பு, பன்றியோட கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் சேர்க்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு சந்திரபாபு நாயுடு. எவ்வளோ பெரிய ரிவலேஷன் பார்த்தீங்களா? இது சம்மந்தமான ஒரு ரிப்போர்ட்டே வெளியாக இருக்குங்க. இப்போ குஜராத்தில் இருக்க ஒரு லேப்ல டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட் வேறு இப்போ வெளியே வந்திருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நம்ம நாட்டுக்குள்ளே இருந்து மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருந்தும் கூட திருப்பதிக்கு பல பேர் வருவாங்க. அந்த லட்டு பிரியர்கள் அவ்வளோ பேர் இருப்பாங்க. எல்லாரும் ஷாக்கு. குறிப்பாக நான் வெஜிடேரியனே இது வரைக்கும் ருசி பண்ணாமல் இருந்திருப்பாங்களே, அவங்க செம ஷாக்கு. இது வரைக்கும்ல இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் இது வரைக்கும் கலேபர கனல் தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதில் இந்த ஃபாரின் ஃபேட்டுன்ற செக்மெண்ட் இருக்குல்ல, இதெல்லாம் பாருங்க. Soybean, sunflower, olive, rapeseed, linseed, wheat germ, maize germ, cotton seed. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. கடைசியாக எங்கே முடியுது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஆயில், மீன் எண்ணெய் அங்கே வந்து நிற்குது. ஸோ மீன், coconut and palm kernel fat, palm oil and beef tallow. மூணாவதாக தெரியுதா பீஃப் டாலோ, மாட்டோட கொழுப்புன்னு அர்த்தங்க.
இதுக்கப்புறம் லாடு. லாடுனா வேற எதுவும் கிடையாது, இந்த பன்றி இருக்குல்ல, அதோட ஃபேட்டி டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான செமி சாலிட் ஒயிட் ஃபேட்டுங்க. ஸோ மீன், மாடு, பன்றி இது மூணுத்தையும் நம்ம லட்டில் சேர்த்து சாப்பிட்றோன்னா கேட்கும் போது எப்படி நாராசமாக இருக்குது பல பேருக்கும். இதுதான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கான். இதைத்தான் சந்திரபாபு அவர்கள் இப்போ வெளிச்சம் போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இந்த ரிப்போர்ட்டு பார்த்தீங்களா, இதோட ஆத்தென்டிகேஷன் சார்ந்து விசாரிக்க போனால் தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனம் இருக்குல்ல, அவங்களே இதை அஷ்யூர் பண்ணியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அடுத்த கட்ட தகவல்களும் வெளியே வந்து விழுந்துகிட்டு இருக்கு. சந்திரபாபு அவர்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஜெகன்மோகனால திருமலையோட புனிதமே கெட்டு போயிருக்கு. இந்த லட்டு ரொம்ப ரொம்ப புனிதமானது, திருப்பதி லட்டுன்னு அவ்வளோ புனிதமானதாக பார்ப்போம். அதில் நெய்க்கு பதிலாக விலங்குகளோட கொழுப்பெல்லாம் கலந்துருக்காங்க. நெய்னா நெய் மட்டும் இருக்கணும், அதில் ஃபுல்லாக அடல்ட்ரேஷன் பண்ணி என்னென்னமோ பாலியை பார்த்து வச்சிருக்காங்க, முறைகேடு செஞ்சுருக்காங்களே. இந்த லட்டுல இது போல் ஃபேட்டெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து விலங்குகளோட கொழுப்பெல்லாம் அவங்க யாராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், கடுமையான தண்டனையை கொடுத்தே தீர்வேன்னு இவர் ஒத்த கால நிற்க ஆரம்பிச்சிருக்காரு.
కడాన తిరుమల లడ్డు కూడా నాసి రకం. నాకైతే ఆశ్చర్యం వేస్తుంది. ఎన్ని కంప్లైంట్ చేసినా కడాన వెంకటేశ్వర స్వామి పవిత్రతను దెబ్బతీశారు. ఎన్నోసార్లు చెప్పాం. అక్కడ ఎంత దుర్మార్గంగా ప్రయత్నం చేశారంటే అంత దుర్మార్గంగా ప్రవర్తించారు. కడాన అన్న దానంలో క్వాలిటీ ఆఫ్ ఫుడ్ లేకుండా చేశారు. దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది. నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా Animal Fat కూడా వాడారని, ఏది గీకు బదులు. ఈరోజు స్వచ్ఛమైన గీదేమన్నాం, ప్రక్షాళన చేయమన్నాం, నాణ్యత పెరిగింది, ఇంకా కూడా నాణ్యత పెంచుతాం. అల్టిమేట్గా వెంకటేశ్వర స్వామి మన రాష్ట్రంలో ఉండడం మనందరి అదృష్టం. ప్రపంచం అంతా మన దగ్గరికి వచ్చే పరిస్థితికి వచ్చారు. అలాంటప్పుడు వెంకటేశ్వర స్వామి పవిత్రతను కాపాడుకోవాల్సిన బాధ్యత మనందరి పైన ఉంది. ఇది కూడా చేస్తామని చెప్పి కూడా నేను మీకు తెలియజేస్తున్నా.
இன்னொரு பக்கம் ஆந்திராவோட துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் இவர் என்னென்ன சொல்றாருன்னா, இந்த லட்டு விவகாரம் இருக்குல்ல, இதனால எனக்கு மிகுந்த மனவேதனை ஏற்பட்டிருக்கு, அரசு கடுமையான ஆக்ஷனை கண்டிப்பாக எடுக்குன்றாருங்க. இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிற இடத்துல இல்லை, அவர் ஒரு ஆட்சியாளர், அதுவும் துணை முதலமைச்சர், மைண்டில் வச்சு பாருங்க. சனாதன தர்மம் இருக்குல்ல, இதை அவமதிக்கிற மாதிரி தான் இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கு. நாம இது எல்லாத்தையும் ஒன்றிணைந்து முறியடிக்கணும். இந்திய கோயில்களில் ஆய்வு செய்யணுன்றாரு. திருப்பதியோடு நிற்க வேணாம், எல்லா கோயில்களும் பிரசாதம் கொடுப்பாங்களே, அதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணணும். குறிப்பாக நெய் கலந்த பிரசாதம் கொடுக்குற கோயில்களை கண்டிப்பாக ஆய்வு பண்ணணும். தேசிய சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் அமைக்கணும்னு அதுக்கான நேரம் இதுன்னு இவங்க சார்ந்த சித்தாந்தம் இருக்குல்ல, சனாதன தர்மம், அந்த சித்தாந்தத்தையும் இந்த அரசியல் கூட சேர்த்து விட்டாங்க. இவங்களை தொடர்ந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஏன்னா இவங்க மேலதான் எல்லா பிளேமும் இப்போ விழுந்திருக்கு. இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க அவங்க சொல்றது எல்லாமே பொய்ங்க அப்படின்றாங்க.
சர்வ வல்லவர் அந்த ஏழுமலையான் தான் அவர் முன்னாடி வந்து நாங்கள் சத்தியம் பண்ணுறோம், நாங்கள் கலப்படம் எதுவும் பண்ணல, எந்த விலங்குகள் கொழுப்பையும் அதில் சேர்க்கல, நாங்கள் சத்தியம் பண்ணுறோம், அதே சத்தியத்தை சந்திரபாபு வந்து செய்வாரா அப்படின்றாங்க. கோடி பக்தர்களோட நம்பிக்கை இந்த கோயில் தான், அங்கே இருக்க லட்டு தான். இந்த பக்தர்கள் நம்பிக்கையை காயப்படுத்துகிற மாதிரி தான் இது இருக்கு. சந்திரபாபு மேலே நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம் எங்க ஆந்திரா ஹைகோர்ட்டில். அந்த வழக்கு அவசர வழக்காக கோர்ட்டை எடுக்க போதுங்க, கோர்ட்டு சொல்லட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒய்எஸ்ஆர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவரோட பேட்டிகளை பல பேர் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. இந்த திருப்பதியோட முன்னாள் தலைமை அர்ச்சகர் இவர் தாங்க, ரமண தீட்சதலு. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, லட்டுல மாமிச கொழுப்பு, மீன் எண்ணெய், என்னங்க இதெல்லாம், அந்த நெய்யை வச்சுக்கிட்டு பிரசாதம் செஞ்சிருக்கோம், இது மகா பாவம். பிரசாதத்தோட தரம் சுவை இது ரெண்டுத்திலையும் பெரிய குறை இருந்தது உண்மைதான். ஆனால் இதுதான் அந்த குறையான்னு எங்களுக்கு முதல்ல தெரியல. இதை பற்றி நாங்கள் தேவஸ்தான நிர்வாகத்துக்கிட்ட பல முறை சொல்லிட்டோம். ஆனால் எந்த ஆக்ஷனும் இப்போ எடுக்கப்படலை. இப்போ இது பூதாகரமாக மாறி இருக்கிறதா ரமண தீட்சதலு இப்போ சொல்லியிருக்காரு. பல நிறுவனங்கள் ஆக்சுவலாக நெய் கொடுக்குறாங்க. இந்த விஷயம் நிறைய பேர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த திருப்பதி கோயிலில் வழங்கப்படுற பிரசாதமான லட்டு இருக்குல்ல, இதுக்கான நெய்யை கர்நாடகாவில் இருக்க நந்தி இந்த பிராண்ட் அங்கே செம ஃபேமஸ், அவங்க பேரே படிப்பட ஆரம்பிச்சிருக்கு. அவங்களும் நெய் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த அளவுக்கு கலப்படம் இருக்கா இல்லையான்னு சார்ந்த விசாரணை இப்போ போகுன்ற மாதிரி தகவல் வெளியே வந்திருக்கு. இதை தாண்டி நம்ம தமிழ்நாடு பக்கம் வந்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு கம்பெனி, கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனி, சென்னையில் ஒரு கம்பெனி, இந்த கம்பெனிஸோட பேரில் அடிபட்டு இருக்கு. நீங்களும் நெய்யை கொடுத்துருக்கீங்க இந்த லட்டு செய்யறதுக்காக, நீங்கள் யாரோ இந்த வேலையை பார்த்து வச்சிங்களா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கம்பெனிங்க, அந்த கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இசைப்புயல் இருக்கார்ல, அவரோட பேரை ஒத்தே வரும். அவரோட கம்பெனின்னு சொல்ல வரல, அவரோட பேர் சாயல் அந்த கம்பெனிக்கு வரும், அவ்வளோதான் புரிஞ்சுக்கிங்க. அந்த கம்பெனி இப்போ என்ன சொல்லுது, நாங்கள் தரமில்லாத நெய்யை வழங்கணுமா? அதெல்லாம் கிடையாது, நாங்கள் கொடுக்கறதுல தரமான நெய் தான். நெய்யோட தரம் இருக்குல்ல, இதை உறுதிப்படுத்துறதுக்காக ஆய்வுக்கு நாங்கள் தயார், கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், ஆய்வு பண்ணுங்க, அங்கே நாங்கள் எல்லாத்தையும் விளக்குறோம். தேவஸ்தானம் இப்போ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு, அது எல்லாத்துக்கும் நாங்கள் அறிவியல் பூர்வமாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு அந்த கம்பெனி சைடுலேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு கம்பெனி நிற்காதுங்க, இன்னும் பல கம்பெனிஸ் வரைக்கும் இந்த விசாரணை வளையம் விரிவடை தான் போகுது. அதுவும் இல்லாமல் தேவஸ்தானம் தரப்புலேருந்து நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க. நீங்கள் தானே நெய் கொடுத்தீங்க, நீங்களும் கொடுத்தீங்களே, உங்களில் எதனா கலப்படம் நடந்துச்சா, அதுதான் இங்கே பெரிய பூமா இருக்கான்னு அவங்க ஒரு பக்கம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிடும் போன வருஷத்துக்கு. கடந்த வருஷம் திருப்பதி தேவஸ்தானம் இந்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ எப்படி விளக்கம் கேட்டு நோட்டீஸ்ன்ற மாதிரிலாம் தேவஸ்தானம் போயிட்டு இருக்கு, அதே தேவஸ்தானம் தான் இந்த அறிக்கை வெளியிட்டு லட்டு பிரசாத சுவை இருக்குல்ல, இது குறையுது குறையுதுன்னு பல பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் குறையலைங்க, குறைய வாய்ப்பே இல்லை, தரம் குறையறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அதில் நாங்கள் தரமான முந்திரியை போடுறோம், தரமான நெய்யை ஊற்றுறோம், தரமான திராட்சையை போடுறோம், தரமான கடலை மாவை யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணுறப்ப எப்படி தரம் குறையும், சுவை குறையும்? நாம பல்லாண்டு காலமாகவே ஒரு ஃபார்முலா வகுத்திருக்கோம். அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் இந்த திருப்பதி லட்டை உருவாக்கிட்டு இருக்கோம். அதில் குறைகள் வர சான்ஸே இல்லை அப்படின்றாங்க. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா 300 வருஷங்களா இந்த லட்டு அந்த கோயிலில் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பிரசாதம் சார்ந்து இப்போ ஏற்பட்ட விஷயம் வருதுன்னா தேவஸ்தோட நிலைமை இப்போ கவலைக்கிடம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
மக்களை ஆக்சுவலாக இவ்வளோ டேஸ்ட் இருக்குது, டேஸ்ட் குறைய வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லும் போது தான் ஒரு வேளை தெரிஞ்ச நடக்குதோ, கொழுப்பு கலந்தாலும் பரவாயில்ல நல்லா அது மூவ் ஆகட்டும் அந்த லட்டுன்ட்டு அப்படின்ற கேள்வியும் பாமர மக்கள் பல பேருக்கு வந்திருக்கு. இப்போ தேவஸ்தானம் என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது போன வருஷத்து ஸ்டேட்மெண்ட்டு ரைட்டு. இப்போ சினாரியோ இதாங்க, என்னடா tirupati laddu டேஸ்ட் வேற மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு நம்ம விவேக் சார் கேட்குற மாதிரியும், அதுக்கு மயில்சாமி சார் இனிமேல் மாட்டு கொழுப்பு மீன் எண்ணெய் இதெல்லாம் கலக்காத சுத்தமான நெய்யில தான் லட்டு செய்யணும்னு சந்திரபாபு நாயுடு உத்தரவு போட்டிருக்காராம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் இவங்களுக்குள்ள போகிற மாதிரி இந்த ஒரு காமெடியை போட்டு பயங்கரமாக மீம் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே சினாரியோ தான் பல பேருக்கும், இந்த வீடியோ பார்த்துருக்க பல பேருக்கும். எத்தனை பேர் வாந்தி எடுத்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த நான்வெஜ்ஜை பெருசாக சுவைக்காதவங்க கண்டிப்பாக காமெடி கிட்ட வந்துகிட்டு இருக்கும் பல பேருக்கும். அவசரப்படாதீங்க, விசாரணைலாம் போயிட்டு இருக்கு, ஃபைனலாக சொல்லிட்டோம், அதற்கு வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு அரசியல்வாதி ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை ஆராயணும் பயங்கரமாக, அது எல்லாமே உண்மைன்னு நம்ம முழுமையாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக திருப்பதி லட்டை என் வீட்டில் இருக்க பூனை கொடுத்தேன், அந்த பூனை விரும்பி சாப்பிட்டுச்சு. எனக்கு அப்போவே டவுட் வந்துச்சு, இது ஃபுட்டை தவிர வேறு எதையும் சாப்பிட மாட்டானே, ஏன்னா இதை மட்டும் சாப்பிட்றான்ட்டு. அப்போ புரியல, இப்போ தான் புரியுது எதுக்காக சாப்பிட்ருக்கான்ட்டு. இந்த நேரத்தில் இயக்குனர் மோகன்ஜி இருக்கார்ல, அவர் தன்னோட எக்ஸ் தள பக்கத்தில் இந்த பதிவை போட்டாருங்க. இந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அதை மேற்கொள்ளிட்டு என்ன சொல்லியிருக்காரு, எப்படி மனசாட்சி துளி கூட இல்லாமல் இத்தனை கோடி மக்கள் நம்பிக்கையில விளையாடி இருக்கீங்க, வைணவ முத்திரை வாங்கியவர்கள் எத்தனை லட்சம் பேர் புனிதமாக வாழ்ந்து வருகிறார்கள், கொடூரமான தண்டனை வழங்க வேண்டும் இதை செய்த கொடிய மிருகங்களுக்கு, இந்துக்கள் என்றால் எலிச்சவாயர்கள்னு சித்தாந்தம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கல, அவரோட சித்தாந்தம் சார்ந்து இந்த பதிவை போட்டாருங்க. இந்த பதிவு சார்ந்து ரிப்ளை பண்றன்ற பேர்ல சில பேர் சில பதிவுகளை பதில் பதிவுகளாக போட்டாங்க. அதுல அவர் ட்ரிகர் ஆயிட்டு இருக்காரு மோகன்ஜி. ஆக்சுவலா அவர் ட்ரிகர் ஆக இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த வைணவர்கள் இருக்காங்களே, அவங்க தான்ப்பா லட்டே தயாரிக்கிறாங்க, அவ தான் தயாரிக்கிறாங்கன்னு சில பேர் அந்த கருத்துக்களை போடவே தான் மோகன்ஜி பயங்கரமா ட்ரிகராக இருக்காரு. அவ மேல ஏறலன்னா தூக்கம் வராதுல, இது அதிகார திமிர் பிடிச்ச அரசியல்வாதிகள் செய்த ஊழல், கலப்படம், தாக்குதல், அயோக்கியத்தனம். நீ சொல்ற அவா இதை சுத்தமா மக்களுக்கு கொடுக்கணும்னு வேலை செய்யறவங்க, இதெல்லாம் டாக்டர் வேறன்ற மாதிரி பதிவு போட்டவர் தன்னோட பேருக்கு டாக்டர்னு போட்டிருக்காருங்க. நீ டாக்டருக்கு படிச்சுட்டு இது போல பேசுறான்ற மாதிரி தான் அவர் சர்க்காசம் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ சோசியல் மீடியாவில் அது ஒரு தனி ஃபைட்டாக போயிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல புரட்டாசி மாசம் கறி சாப்பிடாம இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்ட்டு வாயை கட்டிக்கிட்டு பல பேரும் இருப்பாங்க. எப்படா அந்த மாசம் முடியும், அடுத்த நாளே கறி கடைக்கு போகிறோம், நினச்ச கறியை வாங்கி அடிக்கிறோம்னு ஆசையில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. ஆனால் tirupati laddu பெருமாளோட நேரடி பிரசாதமாக பார்க்கப்படுறது, அதில் நான்வெஜ்ஜு கலப்பு, இந்த கொழுப்பு கலப்புன்ற விஷயம் தெரிஞ்சு பல பேரும் பதறி இருக்காங்க. இப்போ நான்வெஜ்ஜை பார்த்தாலே மூக்கை பிடிச்சிட்டு போகிற பல பேரும் ஐயோ இதையா சாப்பிட்ருக்கன்ற மாதிரி இப்போ அலறிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இப்போ நாமெல்லாம் நான்வெஜ் நல்லா வெளுத்து கட்டுவோம். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு கறி சாப்பிடுவோம், ஒரு மீன் சாப்பிடுவோம். ஆனால் திருப்பதி லட்டுன்ற விஷயத்தை இப்போ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே லட்டுல மீன், பன்றி, மாடு நினச்சி பார்க்க வீடாக இருக்குல்ல.
இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையாகிற பட்சத்தில் இது பெரிய புயலாக வெடிக்கும், மாற்று கருத்தே கிடையாது. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், அது என்ன ப்ரோ வாலண்டியர் இது போல் கலந்து வச்சிருப்பாங்களா, எதுக்கு இது போல் கலக்குறாங்க? நாங்கள் சினிமாவில் கூட பார்த்துருக்கோம், ஏதோ பருப்புலலாம் இது போல் கலக்குறாங்க, மாட்டு கொழுப்பை பன்றி கொழுப்புன்னு சொல்லிட்டு காட்சிகள்லாம் பார்த்துருக்கோம். எதுக்காக அப்படின்ற கேள்வி வரும். அதை தெளிவாக சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஃபேட் சோர்ஸ் இருக்குல்ல, இந்த கொழுப்போட ஆதாரங்கள், இது பன்றி கொழுப்பு மாட்டு கொழுப்பு அங்கிருந்து மட்டும் கிடையாதுங்க, தாவரங்கள் இருக்குல்ல அதுலேருந்து எடுக்கப்படும் பயங்கரமாக. ஆனால் நீங்கள் ப்ரைஸ் வைஸ் நீங்கள் மார்ஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கீழே இருக்கும். ஸோ சில தொழிலாளிகள் என்ன பண்ணுவாங்க, நாம் இந்த கொழுப்பை உள்ளே சேர்க்குறோன்னாக்கா கட்டுப்படி ஆகாது நம்ம விலைக்கு, நாம் அதனால் அந்த கொழுப்பை சேர்த்துருவோன்னு அந்த பக்கம் போவாங்க. இதுதான் லாப நோக்க வச்சு சில வியாபாரிகள் பண்ணுற வேலை இருக்குல்ல, அது இங்கே பெருசாக வெடிச்சிருக்குன்ற மாதிரி தான் குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு. ஆக்சுவலாக என்ன தெரியுமா நடந்திருக்கும், தேவஸ்தான நிர்வாகத்துக்கே தெரியும் இது போலாம் நெய்யில் இந்த விலங்குகளோட கொழுப்பு கலக்கப்படுது அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகணும். ஸோ அவங்க தெரிஞ்சே இதெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், இந்த ஒரு சில வியாபாரிகள் இருக்காங்கள இந்த நெய்யெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க இந்த லட்டுக்காக, அவங்கள யாரோ லாப நோக்கோடு இந்த விலங்குகளோட கொழுப்பை உள்ளே சேர்த்துருக்கலாம். சுவை கூட்டம், நமக்கு விலை கம்மியாக கிடைச்சிரும் இப்படின்ற காரணங்களை முன் வச்சு அவங்க சேர்த்து தொலைச்சிருக்கலாம். கடைசியில் பதில் சொல்ல வேண்டியது இதுக்கு முன்னாடி ஆட்சியாளராக இருந்தாங்க பாருங்க, அவங்க தரப்பு விஷயம் எப்படி போயிருக்கல. இதில் இன்னொரு தரப்பு குற்றம் சாட்டுறது, எங்க இதெல்லாம் தெரிஞ்சே நடந்திருக்கு ஜெகனுக்கு, ஸோ அலட்சியம் காமிச்சிருக்காருல அதனாலே அவர் தண்டிக்கிறோன்ற மாதிரி போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம நார்த் இந்தியாவில் நடக்கிற அந்த அரசியல் இருக்குல்ல, அதுதான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் ஆந்திர அரசியல் ஒரு புதிய புயலை கிளப்பி விட்டுருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், tirupati laddu சைவமா அசைவமா? இதுக்கான உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.